இப்போ பார்த்தீங்கன்னா இந்த துவையல் இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கு. ஆட்டையிலேயே நல்லா மணம், காரம் புளிப்பெல்லாம் கொஞ்சம் சேர்த்தி வச்சாதாங்க நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்குதா?
நல்லா இருக்கா?
ம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோன்னா ஒரு சூப்பரான துவையல் தான். துவரம் பருப்பு துவையல் பண்ண போகிறோம். துவரம் பருப்பு துவையல் பண்ணையில ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இட்லி தோசைக்கு, வெரைட்டி ரைஸ்க்கு, அதே மாதிரி கஞ்சி கூழெல்லாம் வைக்கிறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் மாமா. பார்த்திங்கன்னா எங்கள் வீட்லேயே காலையில் கூழ் கஞ்சி தான்
ஆமாம்.
ஹரியுமே குடிச்சிக்கிறான். அதனால் இன்றைக்கி சூப்பராக நாங்கள் செய்கிற துவையல் செஞ்சு காமிக்க போகிறோனுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மாமரத்தில் மாங்காய் நிறைய காய்ச்சிருக்குது. இது நல்லா கொஞ்சம் முத்தட்டும், ஆட்டி குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும்.
ம்.
நல்லா கொத கொத கொதன்னு இருக்கும்.
ம்.
இப்போ போய் சமையல் ஸ்டார்ட் பண்ணிடலாமா மாமா?
ம். போகலாம்.
ஆஹா, நல்லா மணம்.
ம்.
இப்போ அடுப்பற்ற வச்சாச்சுங்க. இப்போ துவையலுக்கு வேணுங்கிற பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சு. என்னென்னு பார்த்தலாம். வடைச்சட்டியில் அடுப்பில் போட்டுட்டுலாம் சூடாயிட்டுக்கிட்டு அதுக்குள்ளே நமக்கு தேவையான பொருள் பார்த்தரலாங்க. இந்த துவையலுக்கு வந்து துவரம் பருப்பு 200 கிராம் எடுத்துருக்குறேனுங்க. காஞ்ச மிளகா 4, கருவேப்பிலை கொஞ்சம், நெல்லிக்காய் சைஸ் புளிங்க, ஒரு 15 பல் பூண்டு, கொஞ்சம் மணத்துக்காக மல்லித்தழைங்க, பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம். அவ்வளோதாங்க இந்த துவையலுக்கு தேவையான பொருள். எண்ணெய் இல்லாமல் எல்லா பொருளையும் ட்ரையாக வறுத்தெடுத்தோம்னா சரிங்க. எண்ணெயே ஊற்ற வேண்டாம், தாளிக்க மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து வடைச்சட்டி காஞ்சிருச்சு, நம்ம துவரம் பருப்பு போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இளந்தீயில நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாங்க. தீ அதிகமாக வைக்க வேண்டாம். அளவு தீயில வறுத்தாத்தான் நம்மளுக்கு வந்து ஒரே மாதிரி வறுபட்டு வருங்க பருப்பு. அதிகமாக தீ வச்சோம்னா மேலே நல்லா வெந்துடும், உள்ளே வந்து வேகாதுங்க. அதனால் இளந்தீயில நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா சூடானதுக்கப்புறம், பருப்பு நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து மீதிக்கிற பொருளை இது கூடவே போட்டு வறுத்தெடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா சூடாயிருச்சுங்க. இனி வந்து மீதிக்கிற பொருளையெல்லாம் பருப்புலையே போட்டு வறுத்துக்கலாம். காஞ்ச மிளகா 4, பூண்டுங்க, கருவேப்பிலை, இதெல்லாம் ஒட்டா சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த வரமிளகா கருவேப்பிலையெல்லாம் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, அது பார்த்திங்கன்னா இந்த சூட்லேயே நல்லா மொறு மொறு மொறுன்னு வறுபட்டுருங்க. இப்போ பருப்பு நல்லா செவந்து வருதுங்க. கருவேப்பிலை பாருங்க எப்படி மொருகிருச்சுன்னு. இந்த சமயத்தில் மல்லித்தழையை சேர்த்துடலாங்க.
இந்த பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பூச்சி சத்தம் கேட்டே இருக்குங்க. தண்ணியும் சத்தம் போட்டு இருக்கு அந்த பூச்சி. பாருங்க, சத்தம் கேட்கும் பாருங்க. அது என்னன்னா, இந்த எங்கள் ஊரில் அந்த பூச்சி பேர் என்னன்னா மலை பூச்சின்னு சொல்லுவாங்க. இந்த இங்கே அங்கேருந்து சத்தம் போடுதுங்க. அந்த பூச்சி என்னன்னா மழை வரக்கா சத்தம் போடுங்களாமாங்க. ஆனால் சத்தம் போட்டு எதுனா கண்டிப்பாக நைட்டில் ஏதோ ஒரு 2 சொட்டுனாலும் மழை பெய்யுங்க. ஏன் கவிதா?
பாருங்க, மேட்ச் பாருங்க.
பாருங்க மேகம் பாருங்க, அப்படியே மழை கோப்பு மாதிரி ஆயிடுச்சு.
இது எங்கள் ஊரில் நடக்கக்கூடிய விஷயங்கள். இது மலைப்பூச்சி கத்துனா மழை வரும்னு சொல்லுவாங்க.
ஆனால் அந்த பூச்சி எங்கேருந்து கத்துனே தெரியாது, கத்தி சலிக்கும் நம்மளுக்கு.
தெரியாது. ஆமாம் ஆ
ஒவ்வொரு நாளைக்கு வீட்லலாம் கத்த ஆரம்பிச்சோன்னா டென்ஷன் ஆயிருமாக்கு, வாயா ஓயாம கத்து இப்படியே.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா வறுபட்டு நல்லா செவந்து மணமாக இருக்குதுங்க. இப்போ இறக்கிடலாங்க. இறக்குறதுக்கு முன்னாடி இந்த புளி உப்பெல்லாம் போட்டு 2 பெரட்டு பெரட்டிட்டு இறக்கிடலாம். பாருங்கள் பருப்பு எப்படி செவந்துருக்குன்னு பாருங்கள். பருப்பு கருகக்கூடாது, இந்த மாதிரி செவந்து தாங்க வரணும். அதுக்கு தான் அடுப்பு வந்து கம்மியாக வச்சு வறுக்க சொல்கிறது. இப்போ புளி சேர்த்துக்கலாம். துவையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலக்கி விட்டு பெருங்காயத்தூள் போட்டு இறக்கி வச்சிடலாங்க. ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டிருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கலக்கிட்டு இறக்கி வச்சிடலாங்க. இறக்கி நல்லா ஆற விட்டு நம்ம துவையெல்லாம் நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்த துவையலுக்கு வறுத்த பொருளெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஆட்டாங்கல்லாம் ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஆட்டிக்கலாம். கெட்டியாக தான் ஆட்டி எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சட்னி ஆட்டியில் தண்ணி தெளித்து தெளித்து தாங்க ஆட்டினேன். நம்ம பருப்புனால தண்ணி நிறைய குடிக்குது. நீ மிக்சியில் அரைச்சினாலும் ஒரே முட்டை தண்ணி ஊற்றாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து ஆட்டுங்க. இப்போ Thuvaiyal நல்லா ஆட்டியாச்சுங்க, தோண்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ தோண்டிக்கலாம். இப்போ Thuvaiyal வந்து ஆட்டிட்டு வந்தாச்சுங்க. இனி துவையலை தாளிச்சுக்கலாம். எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க, கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்குதுங்க. வரமிளகா 2 போட்டுக்கலாம். இனி இறக்கி வச்சு கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை இப்போ நம்ம ஆட்டிட்டு வந்துக்கிற துவையலை இதுக்குள்ளேயே போட்டு நல்லா கலக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ சூப்பராக Thuvaiyal ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாமா ரெடியா?
ம், சாப்பிட்றலாம்.
இப்போ சூப்பராக துவரம் பருப்பு Thuvaiyal ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சாப்பிட்றலாம். பார்த்திங்கன்னா Thuvaiyal வந்து இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணுங்க. நம்ம கல்லில் ஆட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா 2-3 நாளைக்கு கெடாது மாமா.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த Thuvaiyal இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கு. ஆட்டையிலேயே நல்லா மணம் இல்லைங்களா மாமா?
ம் ஆமாம்.
அந்த பருப்போட மணம் நல்லாயிருக்கு.
ம்.
ஆனால் இதுக்கு வந்து உப்பு உரைப்பெல்லாம் கொஞ்சம் சேர்த்து காரம் புளிப்பெல்லாம் கொஞ்சம் சேர்த்து வச்சாதாங்க நல்லாயிருக்கும்.
சூப்பராக Thuvaiyal ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா காலையிலே ராகி கூழ், நேற்று கம்மங்கூழ், இன்றைக்கி ராகி கூழ். இப்போ வந்து இந்த துவையலை வந்து ராகி கூழுக்கு கடிச்சு சாப்பிட போகிறேன். அதான் ராகி கூழ் நல்லா கரைச்சி வந்துருக்குதுங்க. தயிர் ஊற்றி நல்லா வெயில் நேரத்துக்கு ஜில்லுன்னு இருக்குது அப்படியே.
சூப்பராக இருக்குதா?
நல்லா இருக்கா?
ம். அந்த காரத்துக்குமே இந்த ராகி கூழுத்துக்குமே ரொம்ப சூப்பர்.
இந்த சட்னி வந்து நீங்கள் ஆட்டியில் உரப்போ உப்போ பத்தலைன்னா கொஞ்சம் வச்சுக்கோங்க இல்லையா மாமா?
ம். ஆமாம்.
ஏன்னா பருப்புங்கிறதுனால நம்மளுக்கு சுவை வந்து கம்மியாக தான் தெரியும்.
ம்.
நம்ம கொஞ்சம் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வந்து கொஞ்சம் புளிப்போ இல்லை உப்போ பத்தலைன்னா கொஞ்சம் வச்சு அரைச்சிக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும்.
ம். சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
நல்லா இருக்குது.
ம். இது வந்து கொஞ்சம் தனிமாக கலக்கிட்டிங்கன்னா இட்லி தோசைக்கெல்லாம் அருமையாக இருக்குங்க. இப்போ நாங்கள் வெயில் காலத்துக்கு அடிக்கடி எங்கள் வீட்டில் இந்த ராகி கூழ், கம்மங்கூழ் இது மாதிரி தானுங்க.
ம்.
இப்போ ஹரியுமே காலைல ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இதை குடிச்சு பழகிட்டானுங்க. காலைல அவனுக்கு டிஃபன் இதுதான்.
குடிச்சுக்கிறான்.
தயிர் சாப்பாட்டுக்கும் தொட்டுக்கலாம், தக்காளி சாப்பாடுக்கெல்லாம் இது வந்து சைடு டிஷ் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
ம். டூர் போகிறனா இப்படி கல் ஆட்டிட்டு போய்க்கலாம்.
ஆமாம். ஒரு வாய் கூழ், ஒரு வாய் சட்னி. அடுத்து கொஞ்சம் சாப்பாடு வந்து கொண்டு வந்துருக்கோம்.
ஆமாம்.
சாப்பாடு கூட போட்டு பிணைஞ்சு சாப்பிட போகிறோம்.
நான் தாளித்த வடச்சட்டியில் சாப்பாட்டு எடுத்து வச்சுட்டு போட்டு பரட்டி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருந்தது.
ம்.
சாப்பாட்டு போட்டு சமையல் கொஞ்சம் உப்பு பத்தலை.
ம். அப்படியே வெறுந்தோட நக்கி பார்க்கலாம்.
அவ்வளோதான், அவர் முடிச்சிருவாருங்க.
போதும், ஆஃப் பண்ணியா.
நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம்.